முத்தான வாழ்வளிக்கும் முத்துமாரியம்மன். வருடம் தவறாது வானம் மழை பொழிந்து நீரை தர வேண்டும். அந்த நீரை பயன்படுத்தி பயிர் செய்யப்படும் தானியங்களில் விளைச்சல்கள் பெருக வேண்டும். அந்த தானியத்தை உண்டு உயிர் வாழும் உயிரினங்கள் பசி பட்டினி இன்றி வாழ வேண்டும். மனிதர்களுக்குள் ஏற்படும் பேதங்கள் விலகி அவர்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பது முன்வைத்தே கிராம தேவதைகளை வழிபடும் வழக்கம் வந்துள்ளது. ஆடி மாதத்தில் இந்த தெய்வங்களை வழிபடுவது அதிகம். அம்பாளை கிராம தேவதைகளாக கொண்டதில் பெரும்பாலான ஊர்களில் அந்த அம்மனின் பெயர் மாரியம்மன் அல்லது காளியம்மன் என்றே இருக்கும். மாரியம்மன் அவதாரம் பற்றி பல்வேறு கதைகள் உள்ளன. மாரா என்னும் அசுரனை அழித்ததால் அந்த தேவிக்கு மாரியம்மன் என்று பெயர் பெற்றது. மாரியை மழையை பொழிவிப்பதால் இப்பெயர் வந்தது என்றும் கூறுவதுண்டு. சிவந்த முகத்துடனும் சற்றே கோபத்தையும் வெளிப்படுத்தும் பார்வையுடனும் செவ்வாடை அணிந்து வலது இரு கரங்களில் முறையே உடுக்கை மற்றும் கத்தியுடனும் இரு கரங்களுடன் சூலாயுதம் மற்றும் அபய அஸ்தத்துடனும் தலையில் அக்னி கிரீடத்துடனும் காதுகளில் பாம்படம் தரித்து காட்சியளிப்பவளே மாரியம்மன். தென்னிந்தியாவில் மாரி என்ற பெயரில் வழிபடும் இந்த அன்னை வட இந்தியாவில் சீதளாதேவி என்ற பெயரிலும் கிழக்கு இந்தியாவில் மானசாதேவி என்ற பெயரிலும் வழிபடுகின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு மாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி தாலுகா மாதமான முத்துமாரியம்மன் கோவில் முக்கியமானதாகும். இங்குள்ள முத்துமாரியம்மன் சுயம்புவாக வெளிப்பட்டவள். பழங்காலத்தில் பிரம்பு எனப்படும் ஒரு வகை தாவரக காடாக இருந்த இப்பகுதி ஒரு புளியமரம் செழித்து வளர்ந்திருந்தது. அதை பார்த்த வணிகர் ஒருவர் விலைக்கு வாங்கி வெட்டி வண்டியில் ஏற்றி செல்ல முற்பட்டார். வெட்டுண்ட புளியமரத்து துண்டுகளை ஏற்றி வந்த வண்டி தற்போது கோவிலில் உள்ள பகுதி வந்தபோது அந்தி சாய்ந்து விட்டது. எனவே மறுநாள் புறப்பட முடிவு செய்த வணிகர் இரவு அங்கேயே தங்கினார். மறுநாள் சூரியன் உதித்த பின்னர் வண்டியில் மாடுகளை பூட்டி ஓட்ட முயன்றார் வணிகர். ஆனால் வண்டி நகரவில்லை. இது பற்றி அறிந்து அந்த ஊர் பெரியவர் அங்கு வந்து புளியமரத்தை மேலும் சிறு சிறு துண்டுகளாக்கி ஏற்றி செல்லுமாறு கூறினார். அதன்படியே சிறு சிறு துண்டுகளாக வெட்டிய போது அனைவரின் கண்களை கூச செய்யும் வகையில் ஒரு பேரொளி வெளிப்பட்டது. அதிலிருந்து முத்துமாரியம்மன் வெளிப்பட்டாள். அன்னையின் உருவத்தை கண்ட ஊர் மக்கள் அனைவரும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினர். அப்போது அன்னையின் உருவத்தில் ஒரு கை இல்லாததும் ஒரு தனம் இல்லாததும் கண்டு வருத்தமடைந்தனர். இதை உணர்ந்து கொண்ட முத்துமாரியம்மன் அசரீரியாக ஒலித்து பிரம்பு காட்டில் ஒரு புற்றின் கீழ்தான் இருப்பதாக கூறினாள். அவ்விடம் சென்று தேடியபோது முழுமையான அம்மன் உருவம் கிடைத்தது. இதையடுத்து அன்னையாக ஆலயம் எழுப்பி பணி நடைபெற்று வருகிறது.
சில காலத்தில் துண்டான மரக்கட்டைகளை துளிர்க்கவும் செய்தன. ஆலய அமைப்பு. புதுமண்ணியாற்றின் வடகரையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது இத்திருக்கோவில். மகாமண்டபத்தின் வடக்கு மேற்கு மூலையில் விநாயகர் மற்றும் பின்னமான அம்பாள் திருவுருவங்களும் இடம்பெற்றுள்ளன. அர்த்த மண்டபத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், அம்பாளின் உருவத் திருமேனி இடம் பெற்றுள்ளன. கருவறையில் உள்ள பிரம்புக்காட்டில் இருந்து வெளிப்பட்ட முத்துமாரியம்மன் சாந்த சொரூபிணியாக நான்கு கரங்களுடன் வீற்றிருக்கிறாள். மேல் இரு கரங்களிலும் சூலம், டமருகம், கீழ் இரு கரங்களுடன் கத்தி, கபாலம் கொண்டு தன்னை நாடி வருபவர்களுக்கு அனைத்து துன்பங்களையும் போக்குபவள். கோவிலின் எதிரில் வெட்டுண்டு துளிர்த்த 300 ஆண்டு பழமையான புளியமரம் உள்ளன. அதனையொட்டி கருப்பழகி, ஆரியமாலா உடனுறைய காத்தவராயன் சந்நிதியும், 2026ஆம் ஆண்டு கும்பாபிஷேகத்தின் போது புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட பேச்சியம்மன் சந்நிதியும் இருக்கிறது. அடுத்ததாக தெற்கு நோக்கி வள்ளி தெய்வயானை சமேதரர். இவ்வாலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி சிறப்பு பூஜை நடைபெறும். விநாயகருக்கு மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தியும், முருகன் சந்நிதிக்கு மாதந்தோறும் கிருத்திகை வழிபாடும் செய்யப்படும். ஆண்டுக்கு ஒரு முறை ஆனி மாத சித்திரை நட்சத்திரத்தில் உலக நன்மைக்காக மகா சண்டி யாகமும், ஆவணி கடைசி வெள்ளிக்கிழமையில் ஏகதின லட்சார்ச்சனையும் நடைபெறும். மாதனம் உருவான வரலாறு. இன்றைய சீர்காழி வட்டம் முற்காலத்தில் தஞ்சையை ஆண்ட நாயக்கன்மார்கள் ஆட்சி கீழ் இருந்தது. அவர்களின் பிரதிநிதியாக வடக்கால் ஜமீன்தார்கள் இப்பகுதியில் இருந்து 2000 வேலி நிலங்களில் வரி வசூல் செய்யும் உரிமையாளர் பெற்றிருந்தனர். நாயக்கர் மன்னர்களின் ஆணைக்கிணங்க வடக்கால் ஜமீன்தார்கள் 11 அந்தணர்களுக்கு தானமாக அளிக்கப்பட்ட ஊரே மகாதானம் ஆகும். பெரிய அளவிலான நிலத்தை தானமாக அளித்ததால் இப்பெயர் வழங்கப்பட்டது. இதுவே காலப்போக்கில் மருவி மாதானம் என்றாகி போனது. இக்கோவிலில் கண்ணோய் அகண்ட கண்ணடக்கம் வாங்கி சாத்துவதும், வேண்டுதல் நிறைவேற மாவிளக்கு ஏற்றுவதும் இவ்வாலயத்தின் முக்கியமான நேர்த்திக்கடனாகும். குழந்தை இல்லாதவர்கள் இவ்வாலயத்தின் தல விருட்சமான புளியமரத்தில் தொட்டில் கட்டியும், திருமணம் நடந்தேற வேண்டுபவர்கள் புளியமரத்தில் மஞ்சள் கயிறு கட்டி வழிபடுகின்றனர். இதனால் வேண்டுதல் பலிக்கும் என்பது பக்தர்களின் அசையாத நம்பிக்கை. மேலும் பல்வேறு நோய்களை தீர்க்கும் மகத்துவம் நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த கோவில் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அமைப்பிடம்: சீர்காழியில் இருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில் உள்ளது புத்தூர் என்ற இடம். இங்கிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் நோக்கி சென்றால் மாதனம் திருத்தலம் அமைந்துள்ளது.